அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான, அவனுடைய உள்ளத்தை ஒரு மிகப்பெரிய அளவில் ஈர்க்கக்கூடிய, அவனுடைய கருணையை மிக விரைவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவினை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த வஜீஃபா மூன்று விதமான நன்மைகளை பெற்றுத் தருகின்றது. அபரீதமான இறைவனின் அன்பை, இன்னும் ஆக்கப்பூர்வமான ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை, அதே போல நிலை தடுமாறி இருக்கின்ற வாழ்க்கையை ஒரே நேர்கோட்டில் செல்லக்கூடிய ஒரு அற்புதத்தை, இன்னும் கூறப்போனால் இந்த உலக வாழ்க்கையில் மிகச்சிறந்த கண்ணியத்தையும் பேரழகையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை. இந்த வார்த்தையின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெரும் பலத்தை பெற்றார்கள். எதிரிகளின் கண்களுக்கு ஒரு பெரும் சக்தியாக தோன்றினார்கள். அதை சொன்ன நொடியில் எதிரிகள் ஓடினார்கள். அந்த அளவுக்கு இந்த வார்த்தை, இந்த வஜீஃபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு விடயம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தௌர் குகையிலே காஃபிர்களுடைய பெரும் அட்டகாசம் ஏற்படக்கூடிய வேளையில் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் பயணம் மேற்கொள்ளும் போது துணைக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் இன்னும் ஒரு சஹாபியையும் அழைத்து சென்றார்கள். குகையில் தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதுதான் இன்னும் ஹாஜிகளால் தரிசிக்கப்படக்கூடிய தௌர் குகை. அந்த மலை குகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருந்த அந்த நேரத்தில் காஃபிர்களின் கூட்டம் அங்கேயும் வந்து தேட ஆரம்பித்தார்கள். கால்களும் தெரிந்தன. இப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், குனிந்து பார்த்தால் நாம் இருப்பது தெரிந்து விடுமே, நாம் என்ன செய்ய போகின்றோம் என்று கேட்க, லா தாசன் இன்னல்லாஹ மானா, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை, நிச்சயமாக அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான் என்ற வார்த்தையை கூறினார்கள். அதன் காரணமாக ஒரு பறவையை அல்லாஹ் சுபுஹானஹு தஆலா முட்டையிட்டு அடை காக்க வைத்தான். அதாவது அந்த குகையின் வாசலிலே சிலந்தியை கூடு கட்ட வைத்து அந்த குகையில் யாரும் செல்லவில்லை என்பது போல் ஒரு ஆச்சரியத்தை நிகழ்த்தினான். இவ்வளவு பெரிய அதிசயத்தை நிகழ்த்திய வார்த்தை அல்லாஹ் என்ற வார்த்தை தான். யா அல்லாஹ் என்பது தான். ஒரு நாளைக்கு அல்லாஹ்வுடைய கருணையினால் இன்ஷா அல்லாஹ் 4000 முறை கூறினால் செயல்படுத்த முடியாத எந்த காரியத்தையும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா செயல்படுத்தி தருவான். அவ்வளவு அற்புதமான வஜீஃபா இது. பெரும் துன்பங்களை நீக்குகின்றது. இது காண கிடைக்காத செல்வங்களை உங்களுக்கு பெற்றுத் தருகின்றது. இறை காதலையும் இறை அன்பையும் இன்ஷா அல்லாஹ் பெற்றுத்தரும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு வஜீஃபாவினையேனும் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். துன்பத்தின் உச்ச கட்டத்தில் இருக்கின்றீர்களா? இன்ஷா அல்லாஹ் 4000 முறை ஓதுங்கள். தீர்க்க முடியாத பிரச்சனையா? தீர்க்க முடியாத கடனா? அல்லாஹ்வின் பேரன்பு கிடைக்க இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி பிடித்து ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் 100 முறையாவது வாழ்க்கையில் இதை ஓதுவதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். ஷைத்தானுக்கு பெரும் எதிர்ப்பான வார்த்தை, அவனை முறியடிக்கக்கூடிய வார்த்தை அல்லாஹ் என்ற வார்த்தையை அனுதினமும் கூறி பழகுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் செயற்பாடுகளில் அல்லாஹ்வின் கருணை நிச்சயமாக ஏற்படும். நீங்கள் அல்லாஹ்வை நினைக்கும் போது அவனால் நீங்கள் நினைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். நாம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்தால் அவனும் எமக்கு உதவிகளை செய்வான். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.